அதிகாரிகளின் அசமந்த போக்கால் ஹட்டனைச் சேர்ந்த அப்பாவி வர்த்தகர் கதிர்காமத்தில் பலி. தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. அதிகாரிகளின் அசமந்த போக்கால் ஹட்டனைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் பலியான சம்பவம் ஒன்று கடந்த சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது.
දැන් අතර එක්කෙනයි ඉන්නේ.
මේ නෑ දෙන්නෙක් ඉන්නේ. අර ඉන්නේ බේරන්න ගිහපු කට්ටිය. පව්වනේ දුවත් පැනලා. තාත්තනේ ඉතින් බන්නේ කොච්චර වුණා.
கையில் நீராடிக் கொண்டிருந்த வேளை பேரகல நீர்த்தேக்கத்தின் வான் கதவுகள் 6 அங்குலம் வரை திறக்கப்பட்டதனால் திடீரென தண்ணீர் அதிகரித்து குறித்த வர்த்தகர் நீரால் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்துள்ளார். அவரின் இறுதிக்கிரியைகள் நேற்று 28ஆம் திகதி அவரது இல்லத்தில் நடைபெற்று கொமர்சல் தகனச்சாலையில் தகனம் செய்யப்பட்டது. இவ்வாறு உயிரிழந்தவர் ஹட்டன் வில்பர் டவுன் பகுதியில் வசித்து வந்த பழனி லோகேஸ்வரன் வயது 51 என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக தெரிய வருவதாவதுதான், விலைக்கு வாங்கிய புதிய வாகனத்தில் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவதற்காக அதிகாலை 3 மணியளவில் வீட்டிலிருந்து குடும்பம் சகிதம் புறப்பட்டு கதிர்காமத்திற்கு சென்றுள்ளனர். சுமார் 10 மணியளவில் சென்றடைந்த அவர் பூஜைக்கு செல்ல முன் குளிப்பதற்காக ஆற்றில் இறங்கி குளித்துக் கொண்டிருந்த வேளையிலேயே இந்த துர்பாக்கியமான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. எது எவ்வாறான போதிலும் மனித உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியது பொறுப்புள்ளவர்களின் கடமையாகும். அஜூர் பேரகல நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்படுவதனை முறையாக நீர்த்தேக்கத்திற்கு கீழ் ஆற்றினை பயன்படுத்தும் மக்களுக்கு உரிய முறையில் அறிவிக்காததன் காரணமாகவே இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக கதிர்காமம் வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மாணிக்ககங்கையில் நீராடுவது வழக்கமான ஒரு நிகழ்வே. அவ்வாறான பின்னணியில் பேரகல நீர்த்தேக்கத்தின் வான் கதவு எவ்வேளையிலும் திறக்கப்படலாம் என்ற அறிவுறுத்தல் வழங்கியிருக்க வேண்டியது பொறுப்பானவர்களின் கடமையே.
වෙලා යනකොට මම පැන්නා. පැනලා අල්ලගත්තා. අල්ලගෙන ආයි අතෑරුණා. එතකොටත් එයා වතුර පෙවිලා ජීවිතේ අර වංගුවේ ගැටපාර වැඩි නිසා මේ නතර කරගන්න බැරි වුණා.
සෙනඟ බහින ටයිම් එක බලලා වතුර අරිනවා ගඟේ. මිනිසෙකුට නාන්නත් නෑ, එයාලා දන්නෙත් නෑ. ඉතින් මිනිස්සු ඉතින් අනතුරු වෙනවා. ඉතින් මිනිස්සුන්ට ගඟට බහින්නත් නෑ. එයාලා ආසයි ගඟෙන් මැණික් ගඟෙන් මූණ කට අතපය සෝදන්න. ඉතින් ඒ කිසිම දෙයක් විදියක් නෑ. එයාලා අනතුරුදායකයි කියලා බෝඩ් එකක් දාලත් නෑ.
ටිකක් තිස්සේ ඉතින් වතුර අරිනවා හැමදාම සිකුරාදාට. අරිනවා නම් ටික ටික අරින්න කියන්නේ මේක වතුර පායින් නැතුව.
இவ்வாறு உரிய தெளிவூட்டல்கள் இல்லாததன் காரணமாக அடிக்கடி செல்லகதிர்காமத்தில் பக்தர்கள் சிரமத்திற்கு உள்ளாவதாகவும் அங்குள்ள ஆலயத்தில் விக்கிரகங்கள் மற்றும் பூஜை பொருட்கள் நீரால் அடித்துச் செல்லப்படுவதாகவும் இதனால் பக்தர்களும் கோயில் பூசகர்களும் வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள பிரதேசவாசிகளும் பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அங்குள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர்.
குறிப்பாக வெளிப்பிரதேசங்களிலிருந்து வரும் மக்கள் இந்த நீர்த்தேக்கம் பற்றி தெளிவு இல்லாததனால் ஆபத்தில் சிக்கிக் கொள்வதாக இவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடும் புனித பிரதேசத்தின் மக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டியது அரசின் பொறுப்பாகும். எனவே இது போன்ற அசம்பாவிதங்கள் இனிவரும் காலங்களிலாவது நிறுத்தப்பட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.